ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கீ ரைஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நெய் ஊற்றியும் செய்வாங்க ப்ளெயினாக. நான் வந்து தேங்காய் பால் காய்கறி எல்லாம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கர் வச்சுக்கின்னு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மிளகாத்தூளெல்லாம் இல்லை, ஒரு பச்சை மிளகா தான். பச்சை மிளகா வந்து 4 கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் வந்து 4 வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன், அதை போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 கிளாஸ் அரிசி தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து 4 வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். வெங்காயத்தை வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கலர் மாறி வந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட வதக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்குது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதங்கியிருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ கட் பண்ணி வச்ச பீன்ஸு, கேரட்டு, நான் வந்து பச்சை பட்டாணி போட்டிருக்கிறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணியும் நைட்டு ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் தக்காளி எல்லாம் எதுவுமே போடல. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒரு கிளாஸ் வந்துருக்குது. இதை போட்டுக்கலாம். நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீதி இருக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 கிளாஸு அரிசி எடுத்துருக்கிறேன். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸும் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் குக்கர் மூடிடலாம். 2 விசில் வந்தால் போதும். இதில் நீங்கள் முந்திரியும் போட்டுக்கலாம். இப்போ 2 விசில் வந்தாச்சு, பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கீ ரைஸு. இது வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.